நான் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே புரட்சி தலைவி அம்மா வந்து என் மனசுலேயே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. So I love her in a way that has nothing to do with politics. And I can promise you, நான் வந்து அவங்கள அம்மாவாக நினச்சி இன்னைக்கு இத்தனை வருஷம் கழித்து அவங்கள பற்றி இங்கே பேசுகிறேன்னா, I am her child. And like that, every one of you are her children. நான் இப்போ இருக்கிற இடத்துல இருந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் எடுத்து வைக்கணும். அதுக்கு I will do whatever is required. And இன்னைக்கு நான் ஸ்ட்ராங்காக நிற்பேன், என்னை யாருமே அசைக்க முடியாது. அந்த தன்னம்பிக்கையோடு நீங்கள் நின்னீங்கன்னா உலகத்தில் என்ன வேணாலும் உங்களால் சாதிக்க முடியும். நீங்கள் கடந்து வந்த பாதை இவ்வளோ ஸ்மூத்தாக, இவ்வளோ ஸ்ட்ராங்காக, இவ்வளோ டிசைசிவாக வந்து இந்த இடத்துக்கு சேர்றீங்கன்னா, it means that you have already won. You are amazingly strong. But each one of you is a superwoman. First of all, I want you to recognize that. Superstar, mega star, அது எல்லாத்தையும் தாண்டி, இந்த டேர்ம்ஸே இல்லாத ஒரு காலத்தில் அது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் மத்தியில் ஒரு இடத்தை பெற்ற பிறகு he turned himself to service of the people.
So first of all, we all know Gautami ma'am ஒரு கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக தெரியும், இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக தெரியும். நிறைய இடங்களில் பெண்களை தெரிஞ்சும் சரி தெரியாமலையும் சரி நிறைய இன்ஸ்பயர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்களுடைய ஹெல்த் வைஸும் சரி, you are a true fighter and a true warrior அப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு சொல்கிறப்போவே I take an immense pleasure in having the honor to have a conversation with you, first of all. So எல்லாருக்குமே இந்த ஒரு பர்சனாலிட்டி கௌதமி மேம் பற்றி நல்லாவே தெரியும் வெளியிலேருந்து. பட் உங்களுடைய journey, when you look back, you've come so long. ஆனால் it takes a lot. So அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
நம்மளுடைய இந்த உலகம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய இந்த சொசைட்டி இருக்குல்ல, ஒவ்வொருத்தருடைய லைஃப் இருக்குல்ல, அது வந்து வேற யாராலையும் அமையறதில்ல. அது நம்ம வாழ்கிற வாழ்க்கையால் தான் அமையும். So the kind of life that you want to make, the kind of society you want to see tomorrow, it's not only in your hands, it's also your responsibility to make it happen. So அதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பேசுவோம்.
Yes ma'am. So also உங்களுடைய ஜேர்னி பற்றி நாங்கள் கேட்குறத தாண்டிட்டு பொலிட்டிக்கல் ஜேர்னியை பற்றி ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. Because we are in front of a crowd who are going to start the future in the political industry. I think you will be the right person to guide them. So உங்களுடைய ஜேர்னி பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா we'll get a takeaway, we'll get an insight as to even a normal person, even a person from the general public can be a great leader, and also they can have their own ideologies in order to change the future of women. So ஒரு சில வார்த்தைகள் உங்கள் பொலிட்டிக்கல் ஜேர்னி பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சொன்னீங்க இப்போது ஜென்ரல் பப்ளிக்லேருந்து வர போகிறாங்கன்னு. ஒரு விஷயம் வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு காலத்தில் எல்லாருமே ஜென்ரல் பப்ளிக் தான்.
நானும் ஜென்ரல் பப்ளிக் தான், சமயா மேமும் ஜென்ரல் பப்ளிக் தான். இன்றைக்கி மேடையில் இருக்கிற, பப்ளிக் மேடையில் இருக்கிற எல்லாருமே ஒரு காலத்தில் ஜென்ரல் பப்ளிக் தான். So there is no them or us, we or you, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாரும் ஒன்று தான். நான் இங்கே இருக்கேன்னா அது வந்து உங்களை போன்றவங்க என்னை இத்தனை வருஷமாக என்னை சப்போர்ட் பண்ணி, எனக்கு உங்களுடைய அன்பு கொடுத்து, உங்கள் ஆதரவு கொடுத்து, என்னை இங்கே ஒரு as a cinema, as a film பர்சனாக நீங்கள் இங்கே நிற்க வச்சுருக்கீங்க. I am privileged because today I have three generations of every family coming and telling me how much they enjoy my work. That is my privilege and that is my honor. அதை தாண்டி, thank you, yes, I thank you for that. அதை தாண்டி இன்னைக்கு ஒரு அரசியல் மேடையிலையும் இந்த பேர் எனக்கு கிடச்சிருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஆரம்பம் வந்து என்னுடைய சினிமா அடையாளம், என்னுடைய ஃபில்ம் இண்டஸ்ட்ரி அடையாளமாக இருந்திருக்கு. But it is only an advantage, it is only a beginner's அட்வான்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் சாதிக்கிறது எல்லாமே வந்து அது ஒரு தனி ஜேர்னி, தனி திறமை.
Yes ma'am. So here இப்போ இருக்கிற கரண்ட் சொசைட்டியில், இப்போ இருக்கிற ரீசன்ட் ஃபியூ இயர்ஸில் பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் ஃப்ரீயாக இருக்குது. இலவசமான கல்வி, இலவசமான பஸ் வசதி அண்ட் பெண்களை சார்ந்த நிறைய விஷயங்கள் ஃப்ரீ பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு தான் வராங்க. ஸோ இது எவ்வளோ தூரத்துக்கு பெண்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? என்னென்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்க இது மூலியமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், உங்களுடைய கருத்து, இந்த ஃப்ரீபி அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும்போது what do you feel? Do you think it's good or not good? Say yes. Not, say yes. Okay, that's good. ஏன்னா ஃப்ரீபி அப்படிங்கிற வார்த்தை எதுவுமே இல்லை. There's nothing that comes free in this world. இன்னைக்கு யாருக்காவது அவங்க அதுக்குன்னு ஒரு விலை கொடுக்காம ஏதாவது வாங்குறாங்கன்னா அதுக்கான விலை வேற யாராவது கொடுத்துருக்காங்க.
Yes.
So there is nothing that is free. So அம்மா, புரட்சி தலைவி அம்மா வந்து விலையில்லா ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தவிர என்றைக்குமே ஃப்ரீன்னு சொல்லலை. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வாங்குறவங்களை வந்து நம்ம கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். Don't you feel that? Don't you feel when somebody says, "I've given you something free," don't you feel that they think they're throwing charity at you? Right? But when you say, "I'm giving you something priceless," விலையில்லாத ஒரு பொருள் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஒரு மரியாதையும் அதில் இருக்கிற ஒரு கௌரவமும் வேற மாதிரி இருக்கு இல்லையா? So as a woman leader, as a தலைவி, புரட்சி தலைவி, she was the first one to recognize that. So அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது அரசியல் மேடை அப்படின்னு சொல்லி என்னோட கட்சிக்காக நான் வந்து வக்காலத்து வாங்க வரல. நான் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே புரட்சி தலைவி அம்மா வந்து என் மனசுலேயே வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
So I love her in a way that has nothing to do with politics. And I can promise you, நான் வந்து அவங்கள அம்மாவாக நினச்சி இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு அவங்கள பற்றி இங்கே பேசுகிறேன்னா, I am her child. And like that, every one of you are her children. இது அவங்க வாயால் நான் கேட்டிருக்கேன். எல்லாருமே என் குழந்தைங்க தான் அப்படிங்கிறது அவங்க மனசார எடுத்து வாழ்ந்தவங்க. So this whole thing of freebies is something that we have to raise our voice against. ஏன்னா ஒரு ஸ்கீமில் ஒரு பெனிஃபிஷரியாக ஒரு பொருள் நம்ம வாங்கணும்னா அதுக்கு வந்து நம்ம அந்த கொடுக்குற அந்த அரசாங்கத்துக்கு நம்ம அடிமை ஆக முடியாது. It is not a favour they're doing us. They are not buying our silence or buying our loyalty. It is something as a governing agency, as a government, they are bound to provide for us. But we also have to earn it. நம்ம கையிலையும் ஒரு பொறுப்பு இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இருசக்கர வாகனம் வந்து நிறைய பேருக்கு, நிறைய பெண்களுக்கு கிடச்சிருக்கு அம்மா ஆட்சியில். இருசக்கர வாகனம் வாங்குகிறோம், ஆனால் how do you earn it? அது நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய கல்வியும் உங்களுடைய கரியரும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. That is how you do justice when you receive something that is priceless. So first thing I would like to say, ஒவ்வொரு பெண்ணுமே சின்ன குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் இந்த ஃப்ரீபி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ரிஜெக்ட் பண்ணணும். இலவசம் அப்படிங்கிறது ரிஜெக்ட் பண்ணணும். அது ஒரு right, at the same time ஒரு ப்ரிவிலேஜாக நம்ம எடுத்துக்கிட்டு அதை நம்ம மதித்து அதை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு அதனால் வந்து நம்ம ஒரு படி ஏறணும். ஏன் ஒரு படி எதுக்கு, 10 படி ஏறுவோமே, நம்ம கையில் தானே இருக்குது. So use every advantage you get in your life to move yourself forward and upwards.
Very true ma'am. In fact நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னதான் ஒரு விஷயம் இலவசமாக நம்மளுக்கு கிடைக்குதுனாலும் அதை ஏர்ன் பண்ணணும். அந்த ஏர்ன் பண்ணுற விஷயத்தை எப்படி நம்ம திருப்பி கொடுப்போம் அப்படின்னா, using that appropriately and also in a very responsible manner. That's when we also know the worth of it. கரெக்டா?
ஒரு விஷயம் இந்த ஃப்ரீயாக வர்றதும் ஏர்ன் பண்ணுறதை பற்றி நான் சொல்கிறேன்.
Yes ma'am. Yeah,
இப்போது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரணும்னு நினச்சா எல்லாரும் வந்து சின்ன வயசுலேருந்து அது ஒரு கனவாக வச்சுக்கிட்டு, நான் எப்படியாவது நான் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும், நான் நடிகை ஆகணும், நான் டைரக்டர் ஆகணும், ரைட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கனவோட அவ்வளோ ஆர்வமாக நிறைய பேர் வந்து வந்துட்டுருக்காங்க இல்லையா? You must be knowing lot of people who have those kind of dreams, that passion, right? Right? Girls, நானும் கூட ஹலோ அண்ட் ஹாய் ஆரம்பிக்க போகிறேன். Hi, thank you. <laughs> நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். I never had that dream. எனக்கு சினிமா என்னன்னே தெரியாது. சினிமா பற்றி ஒரு க்யூரியாசிட்டி கிடையாது, ஆர்வம் இல்லை, நோ இன்ட்ரெஸ்ட் அட் ஆல். படிச்சிட்டு இருந்தேன், இன்ஜினியரிங் படிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஐஐஎம்ல எம்பிஏ வாங்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லைஃப் பிளான் இருந்தது எனக்கு. I out of the blue இந்த சினிமாவில் நடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. சத்தியமாக சொல்கிறேன், அந்த டைமில் இன்ஜினியரிங் காலேஜோடைய ஆரம்ப காலம், ரேகிங் வந்து உச்சத்தில் இருந்தது. கரெக்டாக அந்த டைமில் கேட்டாங்க, ஒரு 2 வீக்ஸ் அவங்க ஒரு கேமியோ ரோல் வந்து பண்ணிட்டு போனால் நல்லா இருக்கும்னு. சுற்றி பார்த்தேன், 2 வீக்ஸ் கிளாஸ் கட் பண்ணலாம், இந்த ரேகிங் எல்லாம் அவாய்ட் பண்ணலாம். அந்த ஒரே ஒரு தாட்டில் தான் அந்த ஒரு படத்துக்கு சரிப்பா பரவாயில்ல நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தேன். My life started with that. ஏன்னா அந்த படத்துலேருந்து 10 ஆஃபர் வந்தது. அந்த 10 ஆஃபர்லேருந்து இன்னொரு 20 வந்தது. ஃபைனலாக சரி என்ன தான் இந்த சினிமா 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 சொல்கிறாங்களே, let me see what it இஸ்னு ஒரு படத்தை ஒத்துக்கிட்டேன். From that a whole new world opened up. So அந்த முதல் வாய்ப்பு நான் கேட்காமலேயே எனக்கு ஒரு வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்த அந்த வாய்ப்பை இன்னைக்கு almost 40 years down the line ஒவ்வொரு நாளுமே நான் உழைச்சி சம்பாதிச்சு இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு I worked like a donkey day and night to earn this stage and to reach this place.
Yes ma'am, very true. And I'm sure எல்லா ஜென்ரேஷன் ஆட்களும் உங்களை பார்த்து வளர்ந்துட்டு தான் இருக்கோம். அண்ட் நீங்களே சொன்னீங்க 40 இயர்ஸ் கிட்ட நான் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட அம்மா பார்த்த மூவிஸ், நான் உங்களை பார்க்குற திரைப்படங்கள், அதை தாண்டி உங்களுடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் எல்லாருமே இன்ஸ்பயர் ஆகிறோம்னு நினைக்கிறேன். இது சும்மா சொல்கிறது இல்லை. We know your journey and I'm sure we can all relate to it, right? மனசுலேருந்து யதார்த்தமாக பேசுகிற ஒரு சில வார்த்தைகள் I think நிறைய பேருடைய மைண்டில் போய் விதையா விழும் அப்படிங்கிறத நம்புகிறோம். அண்ட் ஆல்சோ பெண்களுக்கு போதுமான ரைட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நம்ம கான்ஸ்டியூஷனில்? What is your thought regarding that?
உங்களுக்கு போதுமான ரைட்ஸ் இருக்கா, அந்த உரிமைகள் இருக்கான்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா இருக்கா? இருக்கிறத பற்றி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. Do we have to ask for something that we already have? Yes or no? So அந்த அளவுக்கு நமக்கு இருக்க வேண்டிய அளவுக்கு இல்லை. எந்த அளவுக்கு இருக்கணும்? எந்த அளவுக்கு இருக்கணும்? எல்லை இல்லாத அளவுக்கு இருக்கணும். Nobody can quantify. ஒரு பெண்ணுக்கு இந்த உரிமை இருந்தால் போதும், ஒரு பொண்ணுக்கு அந்த அளவுக்கு உரிமை இருந்தால் போதும், இந்த அளவுக்கு ஃப்ரீடம் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு எல்லைக்கோடு போடுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. You are a human being, an individual. தனி மனிதன், தனி மனுஷி, என்ன ஜெண்டர் இருந்தாலும் எல்லாருக்குமே எந்த விதமான ஒரு லிமிட்டேஷன்ஸ் இல்லாமல் வாழ்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. So all this thing of we are giving you your rights, we are giving you your freedom, we are letting you do something, இந்த நான்சென்ஸ்க்கெல்லாம் நீங்கள் காது கொடுத்து மயங்காதீங்க. Nobody has the right to give you anything other than education, food, shelter, love, support. இது வந்து பெற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை இருக்குது. நான் என்னுடைய பொண்ணு, my daughter just turned 26. The entire, ever since she was born, all I have seen is, now as my duty, what should I give her? I should give her shelter, I should give her unconditional love, I should give her support. தப்பு பண்ணால் நான் வந்து கண்டிக்கணும், அந்த தண்டனை ஏதாவது கிடைச்சா கூட நிற்கணும். But no matter what it is, அதுக்கப்புறம் it's her life, it's her decision. Whatever she does, my only duty is to support her. I think you should do this, so you should do this அப்படிங்கிறது ஒரு நாள் கூட நான் அவ மேலே திணிச்சதில்லை. ஏன்னா it's not my life, இது உங்கள் லைஃப். எவ்வளோ தான் நீங்கள் வந்து டிஎன்ஏ ஷேர் பண்ணி நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்களுடைய டிஎன்ஏ, உங்களுடைய லைஃப், உங்களுடைய மைண்ட் எல்லாமே தனியாக இருக்கும். So when you have your own life, your own mind, your own personality, you have your own dreams, your own desires, your own strengths, and therefore you have your own rights. So don't ever let anybody tell you that they are going to grant you a right. அது உங்களோடது. கையை நீட்டி எடுத்துக்குங்க. Find a good way to do it. Find a nice way to do it. Find a positive way to do it. But take your right because it is yours.
Very true. Actually அந்த உரிமையோட அதுதான் நம்மளுக்கானது அப்படிங்கிற அந்த கேள்வி வராம அதை ஓன் பண்ணாலே I think நிறைய விஷயங்கள் வந்து சால்வ் பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன கேட்பாங்க, நீங்கள் வந்து இத்தனை வருஷமாக நீங்கள் இவ்வளோ ஒரு பப்ளிக் துறையில், not just cinema but behind the camera, in front of the camera, அப்புறம் இப்போ அரசியல்லையும் ஒரு சோஷியல் ஒர்க்லேயும் இத்தனை கோணங்களை வந்து நீங்கள் பப்ளிக்கோட நீங்கள் இது பண்ணுறீங்க, and you have your own place.
ம் S.
How do you face opposition? How do you face, how do you அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாதுங்க. நான் இங்கே இருக்கணும், இது நான் பண்ண விரும்புகிறேன், இது என்னால் முடியும், இது என்னோட கனவு, I want to see my way in this அப்படிங்கிற ஒரு உறுதியோட நான் நின்னா என்னுடைய இடம் அங்கே வரும். You have to make your path. You have to take your place and say, this is who I am, and this is what I want, and this is what I'm going to do. And உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிங்க.
ஒரு பெண்ணாகவோ இல்லை ஒரு ஆணாகவோ, you prove yourself.
Yes, very true.
But take your place. When you don't doubt yourself, self doubt பற்றி நீங்கள் சொன்னீங்க. உங்களை நீங்கள் டவுட் பண்ணாமல் ஒரு இடத்துல போய் நின்னீங்கன்னா உங்களை பார்த்து சந்தேகப்படணும்னு வேறு யாருக்கும் தோணாது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஹெசிடெண்ட்டாக ஒரு இடத்துல போய் மேபி யா சார்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லி நீங்கள் நின்னீங்கன்னா உங்கள் முன்னாடி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? ஆட்டோமேட்டிக்காக சப்கான்ஷியஸாக உங்களுக்கே என்ன தோணும்? Ah, she's not sure about this, so like either I'll tell her what to do or maybe தள்ளி வச்சுட்டு அடுத்தவங்களை பார்க்கலாம் அப்படின்னு தானே தோணும். So wherever you want to be, whatever you want to explore, ஸ்ட்ராங்காக நில்லுங்க, கான்ஃபிடெண்ட்டாக நில்லுங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு இல்லை, தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது, அது உங்களுக்குள்ளே இருக்கட்டும், வெளில காட்டிக்க தேவையில்லை. ஒவ்வொரு ஸ்டெப்பு முன்னேறும் போது அதையெல்லாம் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. So don't think I should know everything, but think that நான் இப்போ இருக்கிற இடத்துல இருந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் எடுத்து வைக்கணும், அதுக்கு I will do whatever is required. And இன்னைக்கு நான் ஸ்ட்ராங்காக நிற்பேன், என்னை யாருமே அசைக்க முடியாது. அந்த தன்னம்பிக்கையோடு நீங்கள் நின்னீங்கன்னா உலகத்தில் என்ன வேணாலும் உங்களால் சாதிக்க முடியும், யார் முன்னாடி வேணாலும் உங்களால் நின்று ஜெயிச்சு வர முடியும். I promise you this.
And also இந்த டைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைவி she leads அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈவெண்ட்டுடைய title. So what according to you does the term mean, தலைவி, ஒரு ப்ராப்பர் ஒரு great leader? Because you're in the space where you're inspiring a lot of women, not just in one industry, you have been in multiple industries. So from your words, I'm sure it will lead more difference.
என்னை பொறுத்த வரைக்கும் தலைவி அப்படிங்கிறது ஒன்லி ஒரு ஜெண்டர் சேஞ்ச் தான். தலைவர், தலைவி, whatever it is, only gender, masculine, feminine. It is to lead, தலைமை தாங்கிறது தான். Take up leadership for your own lives. நீங்கள் கடந்து வந்த பாதை ஒரு தடவை நீங்கள் திரும்ப பாருங்கள். முழுசாக உங்களுடைய லைஃப் வந்து நீங்கள் இன்னும் ஆரம்பிக்கலை, இன்னும் அந்த காலேஜோடைய அந்த ஷெல்டருக்குள்ளே இருக்கீங்க. You still have this support, you still have this protection. இருந்தாலும் turn back and look. 12 years இல்லை 16 years of school கடந்து வந்திருக்கீங்க. Was it easy? Is there anyone here who says my school life was so easy? You have come through 16 years of school life. Very challenging. இந்த காலத்தில் ரொம்ப சேலஞ்சிங். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் உன்னால் எதுக்கு முடியாது, உன்னால் செய்ய முடியாது, உன்னால் அந்த ரேங்கை எட்ட முடியாது, உன்னால் அந்த ப்ரைஸை வாங்க முடியாது அப்படின்னு கை காட்டுறவங்க தான் உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. Yes or no? You have passed that successfully. So first அந்த ஒரு வெற்றிக்கு, மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்க்கு உங்களுடைய தோள் நீங்களே தட்டிக்கணும். It's an amazing achievement that you've come through school. Yes. அதுக்கப்புறம் இந்த காலேஜில் ஒரு இடம் கிடைக்குதுன்னா அது உங்களுடைய திறமையால தான் கிடைச்சிருக்கும். This is another huge achievement. நான் எதுக்காக இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா, பெண்களுக்கு வந்து ஒரு கெட்ட பழக்கம் நான் சொல்ல மாட்டேன், சுற்றி இருக்கிற சொசைட்டி வந்து ஒன்று சொல்லி கொடுத்துட்டாங்க. அதாவது இதெல்லாம் நம்ம பண்ணித்தானே ஆகணும், இதில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி society has taught us to not recognize our own achievements. But I want to tell you, every step you have taken to this place proves to you you are already a winner. நீங்கள் கடந்து வந்த பாதை இவ்வளோ ஸ்மூத்தாக, இவ்வளோ ஸ்ட்ராங்காக, இவ்வளோ டிசைசிவாக வந்து இந்த இடத்துக்கு சேர்றீங்கன்னா, it means that you have already won. You are amazingly strong. You are, each one of you is a superwoman. First of all, I want you to recognize that. வேறு யாரும் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க தேவையில்லை. Don't wait for someone to come and tell you, "Oh my God, you're so strong, yeah. Oh my God, you're so cool, yeah." You are cool, you are strong, and you've already proven that. So இவ்வளோ தூரம் இவ்வளோ நீங்கள் சாதிச்சு வந்திருக்கீங்கன்னா, rest of your life is going to be a cake walk because you've already got it in you.
நமக்கு பிடிச்ச கோர்ஸை இந்த ஜென்ரேஷனில் நம்ம படித்து அதில் ஒரு அடையாளம் நமக்காக பதிக்கிறதே I think it takes a lot. நம்ம இருக்க யங் ஜென்ரேஷன் வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் மேம்.
இல்லை, அது மட்டும் இல்லை, எஸ்பெஷலி இந்த ஜென்ரேஷன் தெளிவாக இருக்காங்க. பட் ஆல்சோ அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர்ஸ் வந்து ரொம்ப அநியாயமாக இருக்குது.
Very true.
எல்லா விதத்துலேயும் அகடமிக் ப்ரெஷர்ஸ் இருக்குது உங்களுக்கு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ப்ரெஷர்ஸ் இருக்குது, வீட்டில் உங்களுக்கு ப்ரெஷர்ஸ் இருக்கும், சோஷியலாக உங்களுக்கு இருக்கும், லுக்ஸ் இப்படி இருக்கணும், பேச்சு அப்படி இருக்கணும், இத்தனை classes இருக்கணும், இத்தனை skills.
Insecurities. Yeah,
I mean, it's ridiculous, it's ridiculous. Each one of you are beautiful as you are.
ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. Now we have a குட்டி photo session. We'll just play a few photos, just 3 to 4 people.
அதான் இன்னும் மாட்டி விடலையான்னு பார்க்குறேன்.
So அவங்களுடைய ஃபோட்டோ பார்த்தோன்னே டக்குன்னு உங்களுக்கு தோன்ற ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஒரு 3 அல்லது 4 பிக்சர்ஸ் நம்ம வந்துட்டு ப்ளே பண்ண போகிறோம். Can we have the AV team help us with?
Before that, I'm warning you guys, I'm bad at this. ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷனில் பாட்டு போட்டாங்க. ஒரு பாட்டு போட்டு எந்த பாட்டுன்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
Okay,
I said the wrong name. It was my song, வேற ஒருத்தரோட பாட்டாக சொல்லிட்டேன். So I'm really bad at this.
I'm sure you will ace this, ma'am, because அவங்கள பார்த்தோன்னே டக்குன்னு உங்களுக்கு தோன்ற ஒரு கருத்து நீங்கள் சொல்லலாம்.
Oh,
Yes,
this is one of the single greatest human beings ever to walk. ஏன்னா சூப்பர் ஸ்டார், மெகா ஸ்டார் அது எல்லாத்தையும் தாண்டி, இந்த டேர்ம்ஸே இல்லாத ஒரு காலத்தில் அது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் மத்தியில் ஒரு இடத்தை பெற்ற பிறகு he turned himself to service of the people.
At the grassroots, மக்களுடைய உண்மையான வலி என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு he walked with people on the grassroots and devoted his life. And 50 இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் வந்து it was formed for upliftment of the poor, for service of Tamil Nadu, progress of Tamil Nadu. இன்னி வரைக்கும் அவருடைய அந்த இயக்கம், அந்த கட்சி இன்னி வரைக்கும் அப்படியே நடந்துட்டுருக்கு. So he is one person who has changed lives when he was alive, and he continues to change and impact lives, and he will do in the future. So he's truly an immortal legend.
Super, thank you so much for those words, ma'am. Can we have the next picture, please?
இவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள், என்னுடைய பர்சனல் அனுபவம். சொல்லுவாங்க இல்லைங்களா, சில பேர் வந்து நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்த குழந்தைங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட இந்த தம்பி வந்து அப்படி தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இவர் +2 படிச்சுட்டு ஸ்கூல் முடிச்சுட்டு ஸ்கூல் பேக் இன்னும் தோளில் இருக்கும். அப்படியே வீட்டுக்கு வந்து அவங்க வீட்டு பின்பக்கமாக யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு தூண் பக்கம் பின்னாடி வந்து நின்று பார்த்துட்ருப்பார். ஷூட்டிங் வந்து விஜயகாந்த் சார் தான் என்னதும் நடந்துகிட்ருக்கோம். அவருடைய அப்பாவே டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவங்களுடைய வீட்டில் நிறைய ஷூட்டிங் பண்ணுவோம். So we would be shooting and he would finish school, come and அப்படியே லிட்ரலி ஒளிஞ்சு நின்று அவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்ருப்பாரு. So even at that age cinema மேலே இருக்கிற அந்த பேஷன், சினிமா மேலே மட்டும் இல்லை, as a star, as a ஹீரோவாக நான் அப்படி நான் சக்சீட் ஆகணும், அந்த ஸ்டேஜை வந்து நான் அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அந்த ஏஜ்லேயே எனக்கு தெரிஞ்சது. அண்ட் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எப்படி ஃபைட் பண்ணிட்டு வந்தார், how he faced every challenge in his way. ஒவ்வொரு ஃபெயிலியர் எப்படி ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அது வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், என்ன இந்த திறமை எனக்குள்ளே இந்த திறமை நான் உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி how he has made himself into a complete entertainer. உங்கள் எல்லாரோடைய இந்த அன்பு எப்படி அவருக்கு வந்து கிடச்சிருக்குன்னா because of his unrelenting hard work and dedication. So அதே dedication and hard work and அந்த தன்னம்பிக்கை கண்டிப்பாக it will take him far and give him greater success even in politics.
Super, thank you so much, ma'am.